வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். புலம்பெயர் தொழிலாளர்களுக்காக சாதாரண பெட்டிகளை தயாரிக்கிறது ரயில்வே. அந்த விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பொது வகுப்பு பெட்டியில் பயணிக்க டிக்கெட் எடுத்தவர்கள் முன்பதிவு பெட்டிகளில் ஏறிவிடுவதாக தொடர் புகார்கள் வந்த வண்ணம் உள்ள நிலையில், பொது வகுப்பு மற்றும் இரண்டாம் வகுப்பு பெட்டிகளை அதிகம் தயாரிக்க ரயில்வே திட்டமிட்டுள்ளது. குளிர்சாதன பெட்டி உள்ளிட்ட அனைத்து முன்பதிவு பெட்டிகளிலும் சாதாரண வகுப்பில் பயணிக்க டிக்கெட் எடுத்த பயணிகள் ஏறி முன்பதிவு செய்து பயணிப்பவர்களுக்கு தொல்லை கொடுப்பதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளது. இதனால் ரயில்வே தனது ஆண்டு திட்ட அறிக்கையை அதற்கேற்ப மாற்றி பொது வகுப்பு பெட்டிகளை அதிகம் தயாரிக்கும் வகையில் திருத்தியிருக்கிறது. இந்த மாற்றமானது நீண்ட தூர ரயில்களில் இருந்து இரண்டாம் வகுப்பு மற்றும் பொது வகுப்பு பெட்டிகளை படிப்படியாக அகற்றிவிட்டு மூன்றாவது குளிர்சாதன வசதி கொண்ட பெட்டிகளை தயாரித்து சேர்ப்பது என்ற ரயில்வேயின் முக்கிய திட்டங்களில் தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. அதாவது 2024-25ஆம் ஆண்டில் தயாரிக்கப்படும் 6325 ரயில் பெட்டிகளில் மொத்தம் 4075 பெட்டிகள் ஸ்லீப்பர் மற்றும் இரண்டாம் வகுப்பு மற்றும் பொது வகுப்பு பெட்டிகளாக இருக்கும். கடந்த ஜூன் 27ஆம் தேதி ரயில்வே வாரியம் வெளியிட்ட திருத்தப்பட்ட திட்ட அறிக்கையின்படி 2024-25ஆம் ஆண்டில் தயாரிக்கப்படும் பொது வகுப்பு பெட்டிகளின் எண்ணிக்கை 1171இலிருந்து 2000ஆக உயர்த்தப்படும். இந்த பெட்டிகள் ஒருங்கிணைந்த பெட்டி தொழிற்சாலை சென்னை, ரயில் பெட்டி தொழிற்சாலை கபூர்தலா மற்றும் நவீன பெட்டி தொழிற்சாலை ரேபரேலி ஆகியவற்றில் தயாரிக்கப்படவிருக்கிறது. ICF மட்டும் இதில் 440 பெட்டிகளை தயாரிக்கவிருக்கிறது. அதேபோல் இந்த ஆண்டு 1030 இரண்டாம் வகுப்பு பெட்டிகளை தயாரிக்கவும் ரயில்வே முடிவு செய்துள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் 2023-24ஆம் ஆண்டில் கூடுதலாக 438 பொது வகுப்பு மற்றும் இரண்டாம் வகுப்பு பெட்டிகள் மற்றும் 704 படுக்கை வசதிகள் கொண்ட இரண்டாம் வகுப்பு பெட்டிகள் தயாரிக்க ரயில்வே முன்மொழிந்தது. கூடுதலாக நீண்ட தூர வழித்தடங்களில் ஏசி அல்லாத பயணிகளுக்கான முதன்மையான ரயில் பெட்டியான அம்ரித் பாரத் விரைவு ரயிலின் பொது பெட்டிகளின் எண்ணிக்கை 440இல் இருந்து 605ஆக உயர்கிறது. மொத்தம் 55 அம்ரித் பாரத் பெட்டிகள் இந்த உற்பத்தி ஆலைகளில் தயாரிக்கப்படும். அண்மை காலங்களில் வடக்கு மற்றும் வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து தமிழ்நாடு, கேரளம் மற்றும் கர்நாடகத்திற்கு புலம்பெயர் தொழிலாளர்கள் அதிக அளவில் இடம்பெயர்ந்ததால் முன்பதிவு இல்லாத பெட்டிகளுக்கான தேவை கணிசமாக அதிகரித்துள்ளது. இந்த மூன்று தென் மாநிலங்களிலிருந்து ஷாலிமார், ஹவுரா குவஹாத்தி, சில்சார், பாட்னா, பொக்காரோ, லக்னோ, முசாபர்பூர் மற்றும் தானாப்பூர் போன்ற இடங்களுக்கு செல்லும் ரயில்கள் அதிக கூட்ட நெரிசலுடன் இயங்கி வருகிறது. அது மட்டுமல்லாமல் முன்பதிவு செய்த படுக்கை வசதி கொண்ட பெட்டிகள் முழுவதும் பொது பெட்டிக்கு டிக்கெட் எடுத்த பயணிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டு வருவது தொடர்கதையாகி இருக்கிறது. இதே காரணத்தால் பண்டிகை காலங்களிலும் மாநிலங்களுக்கு இடையேயான விரைவு ரயில்களில் பயணிகளின் தேவை அதிகரித்து வருவதை ரயில்வே அதிகாரிகள் ஒப்புக்கொண்டு அதை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகளிலிருந்து அதற்கான டிக்கெட் எடுக்காத பயணிகளை வெளியேற்ற சிறப்பு பிரிவு இயங்கி வருகிறது என்று ரயில்வே அதிகாரி கூறியுள்ளார். இதையெல்லாம் தாண்டி இந்த ஆண்டு நிறுத்தப்பட இருந்த குளிர்சாதன வசதி கொண்ட எக்கனாமி 3 அடுக்கு பெட்டிகளின் உற்பத்தியை மீண்டும் தொடங்குவது என்று ரயில்வே முடிவு செய்துள்ளது. முதலில் 787 3 அடுக்கு குளிர்சாதன பெட்டிகளை 2024-25 தயாரிக்க திட்டமிட்டுள்ளது. ஆனால் புதிய திருத்தத்திற்கு பிறகு அதிகாரப்பூர்வ அறிக்கையில் மொத்தம் 300 குளிர்சாதன வசதி கொண்ட எக்கானமி 3 அடுக்கு மற்றும் 460 வழக்கமான குளிர்சாதன வசதி கொண்ட 3 அடுக்கு பெட்டிகள் தயாரிக்கப்படும் என்று தெரிய வந்துள்ளது. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.